காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி முன்னூற்று பத்து. மங்கள ஆரத்தி. சீதாராமருக்கும் பக்கபலம். பலம் இல்லாதவருக்கு பலம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தான். நிர்பல் கே பல்ராம். ஆபத்து வந்து சாய்கிற சமயத்தில் யார் வந்து தாங்கிக் கொண்டு பலம் தர முடியும்? ராமன் தான். ஆபதாம் அபகர்த்தாரம், அதாவது நமக்கு முன்னேயும் பின்னேயும் இரண்டு பக்கங்களிலும் நம்மை சூழ்ந்து கொண்டு சதாவும் நம்மை ரட்சிக்கிற மகா பலவான் யார்? அந்த ராமன் தான். நமக்கு துளி ஆபத்து வருகிறதென்றாலும் அம்பை விடுவதற்கு சித்தமாக கோதண்டத்தின் நாண் கயிற்றை காதுவரை இழுத்தபடி நம்மை சூழ்ந்திருக்கிறான். அவனை விட்டு விலகாத லக்ஷ்மணனும் அவனோடையே இருந்து கொண்டிருப்பான். ஆகர்ண பூர்ண தன்வானௌ ரக்ஷேதாம் ராமலக்ஷ்மணௌ. ஆனால் இப்படிப்பட்ட புருஷ சிரேஷ்டர் வீரராகவன் விஜயராகவன் என்றே பெயர் பெற்ற மகா வீரர் ஆஞ்சநேயரை தமக்கு பக்கபலமாக கொண்டதால் தான் அவதார காரியத்தை பண்ண முடிந்ததாக காட்டியிருக்கிறார். மனுஷ வேஷம் பிரமாதமாய் போட்டவர் அவர். சீதையை ராவணன் கொண்டு போய் எங்கே வைத்திருக்கிறான் என்று தெரியாத மாதிரியே நடித்தார். சொல்லி முடியாத துக்கப்பட்டார். அப்போது அவள் இருக்கிற இடத்தை கண்டுபிடித்து சொல்லி அவருக்கு உற்சாகமும் தெம்பும் பலமும் தந்தது யாரென்றால் ஆஞ்சநேய சுவாமிதான். சீதையை பிரிந்து இவர் பட்ட துக்கத்தை விட இவரை பிரிந்து சீதை பட்ட துக்கம் கோடி மடங்கு. பிரிய பத்னி பக்கத்தில் இல்லையே, தன்னை பிரிந்து அவள் கஷ்டப்படுவாளே என்ற கஷ்டம் மட்டும்தான் ராமருக்கு. ஆனால் அவளுக்கோ இதோடு ராட்சச ராஜ்யத்தில் மகா காமுகனால் சிறை வைக்கப்பட்டிருப்பதான மகா கஷ்டமும் சேர்ந்திருந்தது. அபலா என்றே ஸ்திரீக்கு பெயர். சாக்ஷாத் ஜெகன்மாதாவான மகாலட்சுமி சீதையாக வந்து அபலையிலும் அபலையாக அசோகவனத்தில் படாத கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்துக்கு முடிவு பிராணனை விடுவதுதான் என்று சுருக்கு போட்டுக்கொள்ள இருந்தபோது அவளுக்கு உற்சாகத்தை, தெம்பை, பலத்தை தந்தது ஆஞ்சநேயர்தான். அவர் செய்த அரும் செயல்கள் ஒன்றில்லை இரண்டில்லை. ஆனால் இதற்கெல்லாம் சிகரமாக எதை சொல்லலாம் என்றால், இந்த லோகம் முழுவதற்கும் ஸ்ரீயை கொடுத்து சௌபாகியத்தை கொடுத்து அனுகிரகிக்கும் தாயார் மனம் குலைந்து மட்கி கிடந்தபோது ஆஞ்சநேய சுவாமி காய்ந்த பயிருக்கு மழையாக போய் அவளுக்கு உயிரும் உற்சாகமும் தந்தாரே, அதுதான் ஜானகி சோகநாசனம் என்று இதைத்தான் சிறப்பித்து சொல்கிறோம். அஞ்சனை என்று யாரோ ஒரு வானர ஸ்திரீக்கு புத்திரராய் அவதாரம் பண்ணி அவளுக்கு ஆனந்தம் கொடுத்தார். இது பெரிதில்லை. எந்த பிள்ளை அவன் என்ன துஷ்டத்தனம் செய்பவனாய் இருந்தாலும் அம்மாவுக்கு மாத்திரம் ஆனந்தம் தருகிறவனாகத்தான் தோன்றுவான். அதனால் தான் பிள்ளையை நந்தனன் என்பது. தசரத நந்தனன், தேவகி நந்தனன் மாதிரி அஞ்ஞதா நந்தனன். இது பெரிசில்லை.
அந்த அம்மாவுக்கு மாத்திரம் இல்லாமல் லோக ஜனனிக்கு, லோகம் உள்ளளவும் வரப்போகிற அத்தனை அம்மாக்களுக்கும் ஐடியலாக இருக்கும் சீத்தம்மாவுக்கு மகத்தான சோகம் ஏற்பட்ட போது அதை போக்கினாரே, அதற்குத்தான் நாம் அவருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். சீதைக்குள் சோக அக்னி ஜுவாலை விட்டு கொண்டிருந்தது. அவளுடைய ஜீவனை வற்ற பண்ணி கொண்டிருந்தது. ராவணன் ஹனுமார் வாலில் நெருப்பு வைத்ததாக சொல்கிறார்களே, உண்மையில் அந்த நெருப்பாலா அவர் லங்கா தகனம் செய்தார்? இல்லவே இல்லை. அந்த நெருப்புக்குள்ளேயே இன்னொரு நெருப்பை அவர் சேர்த்து கொண்டு இதனால் தான் ஊரை எரித்தார். சீதையின் சோக அக்னிதான் அது. ஜனகாத்மஜா என்றால் ஜானகி, சோகவக்னி என்றால் துயரமாகிற அக்னி. அவள் இருந்தது அசோகவனம், அவளுக்குள் இருந்தது சோக அக்னி. தேனைவ அதனாலேயே இந்த சோக அக்னியாலேயே லங்காம் ததாக லங்கையை எரித்தார். ஆஞ்சநேயருக்கு வாலில் நெருப்பை வைத்தும் கொஞ்சம் கூட அவரை அது சுடவில்லை. சீதையின் அனுகிரகத்தால் அப்படி இருந்தது என்று மாத்திரம் நமக்கு தெரியும். ஆனால் ஊரையெல்லாம் எரிக்கிற பெரிய சக்தி அதற்கு வந்ததே, அவளுடைய சோகத்தை தான் ராவணன் நெருப்பு என்ற ரூபத்தில் வைத்ததால் தான். ஆஞ்சநேயர் வாலில் நெருப்பு வைக்கணும் என்ற எண்ணம் அவனுக்கு ஏன் வந்தது? அவனுக்கு அந்த எண்ணம் வருகிற சமயத்தில் சீதை அதற்கு மேலும் சோக அக்னியில் வாடினால் பிரபஞ்சமே தாங்காது என்ற கட்டம் வந்தது. அது எப்படியாவது வெளியே வந்து செலவாகும்படி செய்ய வேண்டும். அதை யாராவது தாங்கிக் கொண்டு வெளியிலே விட்டுவிட வேண்டும். யாரால் தாங்க முடியும்? ஆஞ்சநேய சுவாமியை தவிர யாராலும் முடியாது. இதனால் தான் அவரை தண்டிக்கணும் என்று ராவணனுக்கு தோன்றின போது ஈஸ்வர சங்கல்பத்தால் வாலில் நெருப்பு வைத்தால் என்ன என்று தோன்றிற்று. இப்படி ஆஞ்சநேயர் ஜனகாத்மஜாவின் சோக அக்னியை வாங்கிக் கொண்டே லங்கையை அதனால் தகனம் செய்தார். அது சாதுக்களை சஜ்ஜனங்களை கஷ்டப்படுத்தாமல் துஷ்டர்களை மட்டும் தண்டிக்கும்படி செய்தார். அந்த அக்னி அவளுடைய சோகமாய் இருந்ததால் தான் அவளுடைய பதிக்கு பரம பிரியராக பக்கபலமாக இருந்தவரை சுடாமல் அவருக்கு மாத்திரம் ஜில்லென்று இருந்தது. ராமருக்கு ஆஞ்சநேயர் செய்த மகா உபகாரம் சீதை இருக்குமிடத்தை கண்டுபிடித்து சொன்னது. சீதைக்கு அவர் செய்த மகா உபகாரம் ராமர் எப்படியும் வந்து அவளை மீட்டு கொண்டு போவார் என்று அவள் உயிரை விட இருந்த சமயத்தில் சொன்னது. இவ்வாறு இரண்டு பேரும் பலமே போனார் போல இருந்தபோது பலம் தந்திருக்கிறார். ஆனால் இந்த இரண்டையும் அவர் எதை கொண்டு எந்த பலத்தில் பண்ணினார்? ராமநாம பலத்தினால் தான் பண்ணினார். அவர் சமுத்திரத்தை தாண்டி போனதால் தான் சீதையை கண்டுபிடிக்க முடிந்தது. எப்படி தாண்டினார்? ராம ராம என்று சொல்லிக்கொண்டு அந்த நாமத்தின் சக்தியில் தான் தாண்டினார். சீதை பிராணனை விட இருந்த பொழுது அவளை எப்படி காப்பாற்றினார்? அம்மா தாயே உயிரை விடாதே என்று காலில் விழுந்தால் கூட அவளை தடுத்திருக்க முடியாதே.
இதுவும் ராட்சச மாயை, ராவணன் செய்கிற சூது என்றுதானே நினைத்திருப்பாள். மாரீச மான் அனுபவத்துக்கு அப்புறம் அவளுக்கு எல்லாமே ராட்சச மாயையாய்த்தான் தெரிந்தது. அவளுக்கு அப்படி தெரிந்தது என்பது ஆஞ்சநேயருக்கும் தெரிந்தது. பரம சுத்த பிரம்மச்சரியத்தால் ஸ்படிகம் மாதிரியாக ஆன அவருடைய மனசில் யார் நினைப்பதும் பளிச்சென்று தெரிந்துவிடும். சீதை பிராணஹானி செய்து கொள்ள இருந்த கட்டத்தில் என்ன செய்தார்? ராம ராம என்று நாமாவைத்தான் சொல்ல ஆரம்பித்தார். ராமாயண கதையை மெதுவாக ஆரம்பித்தார். ராம என்றால் அதுவும் ஆஞ்சநேய சுவாமியின் வாயால் சொன்னால் எந்த மாயையும் ஓடிவிடாதா? அவளுடைய சோக அக்னியை நாமாமிருதத்தை தெளித்து கொஞ்சம் சமணம் செய்தார். இப்படி அமிர்தத்தை தந்தவருக்கு அக்னியே ஜில்லென்றிருக்க அவள் அனுகிரகித்தாள். ஆஞ்சநேயரால் தான் தாங்கள் காப்பாற்றப்பட்டது போல் ராமரும் சீதையும் சொல்லிக் கொண்டார்கள். சீதையின் பிராணனை ரட்சித்து கொடுத்தது, சீதைக்கும் மேல் தமக்கு பிரியமான லக்ஷ்மணன் மூர்ச்சையாய் விழுந்தபோது சஞ்சீவி கொண்டு வந்து அவனை எழுப்பினது முதலானவற்றுக்காக தாம் ஆஞ்சநேயருக்கு தீர்க்க முடியாத நன்றி கடன் பட்டிருப்பதாகவே ராமர் எப்போதும் சொல்லுவார். ஆஞ்சநேயருக்கு எப்படி என்ன பிரதி உபகாரம் பண்ணுவோம் பண்ணுவோம் என்றே சீதைக்கும் சதா இருந்தது. இரண்டு பேருமாக சேர்ந்து என்ன பண்ணினார்கள் என்றால், அயோத்தியிலே கோலாகலமாக பட்டாபிஷேகமானவுடன் ராமர் பல பேருக்கு பல பரிசு தரும் போது ஒரு முத்தாரத்தை சீதைக்கு போட்டார். அவள் அதை கழற்றி கையில் வைத்துக்கொண்டு சுற்றியிருந்த அத்தனை பரிவாரங்களையும் பார்த்துவிட்டு ராமரையும் அர்த்தபுஷ்டியோடு பார்த்தாள். இரண்டு பேரும் பரிபூர்ண ஒரே சித்தம் கொண்ட தம்பதி. அதனால் அவர்கள் மனசுக்கு மாத்திரம் தெரிகிற மாதிரி ஆஞ்சநேயரை அந்த பெரிய சதசிலே கொண்டாடுவதற்கு ஒரு பிளான் போட்டு கொண்டார்கள். சீதை ராமரை பார்த்த பார்வையாலேயே முத்தாரத்தை அந்த பரிவாரத்திலே யாருக்கு கொடுக்கலாம் என்பதற்கு அவருடைய அபிப்பிராயத்தை கேட்டுவிட்டாள். உடனே ராமர், பராக்கிரமம், புத்தி, பணிவு எல்லாம் எவனுக்கு பூர்ணமாக இருக்கிறதோ அவனுக்கே கொடு என்றார். பாராட்டு இதழ் படித்தவுடன் அவார்டு கொடுக்கிற மாதிரி பேரை சொல்லாமலே ராமர் இப்படி சொன்னவுடன் சீதை மாலையை ஆஞ்சநேயருக்கு கொடுத்து விட்டாள். ஹனுமனுக்கு கொடு என்று ராமர் நேராக சொல்லவில்லை. அப்படி சொல்லியிருந்தால் அவருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் அவார்டு என்று மற்றவர்களுக்கு தோன்றலாம். ஆனால் இன்னார் என்று பர்சனலாக போகாமல் ஆப்ஜெக்டிவாக பல உசந்த யோகியதா அம்சங்களை சொல்லி அவற்றை உடையவனுக்கு அவார்டு கொடுத்தால் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதனால் தான் உத்தமமான யோக்கியதை எல்லாம் ஹனுமார் ஒருத்தரிடமே பூர்ணமாக ரொம்பி இருந்ததால் ராமர் இப்படி சாமர்த்தியமாக சொன்னது. பட்டாபிஷேக கட்டத்திலே இப்படி ஆஞ்சநேயருக்கு இரண்டு பேருமாக செய்ததற்கு ஈடு எதுவும் இல்லை. ஒரு பெரிய மலைக்கு மேலே சந்திரிகையில் தாபல்யமாய் இருக்கும் ஒரு மேகம் படிந்தால் எப்படி இருக்குமோ அப்படி அந்த முத்துமாலை ஆஞ்சநேய சுவாமியின் பெரிய சரீரத்திலே புரண்டது. முதல் முதலாக அவரை ரிஷ்யமூக பர்வதத்தில் பார்த்தவுடனேயே ராமச்சந்திரமூர்த்தி இவரால் தான் இனி ராமாயணம் நடந்தாக வேண்டும் என்று தீர்மானம் பண்ணிவிட்டார். அப்போது ஹனுமாரை சகாயமாக பெற்றிருந்தும் சுக்ரீவன் பெண்டாட்டியை இழந்து வாலியிடம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். ராமர் இன்னார் என்று வேவு பார்த்து அவர் நல்லவர், சக்தி உள்ளவர் என்று தெரிந்ததால் அவரை துணையாக கொண்டு வாலியை ஜெயிக்க வேண்டும் என்பதற்குத்தான் ஹனுமாரை அவரிடம் அனுப்பியிருந்தான். இப்படிப்பட்ட நிலையில் சந்தித்த போதிலும் ராமருக்கோ தனக்கே பலமாக இருக்கப் போவது இந்த ஹனுமார்தான் என்று தெரிந்துவிட்டது. அவரே ஈஸ்வரனாக இருந்து பூர்வத்தில் பண்ணின சங்கல்பம்தானே இப்படி இப்படி இந்த ராமாயண நாடகம் நடக்க வேண்டும் என்று. அதனால் இவர்களை யார் என்ன என்று ஆஞ்சநேயர் விசாரித்த தினசிலேயே அவர் இவர் பெருமையை எடை போட்டு நவ வியாக்கரண பண்டிதன், சொல்லின் செல்வன் என்றெல்லாம் லக்ஷ்மணனிடம் ஏகமாக புகழ்கிறார். ஏதோ வாக்குவன்மை படைத்தவன்தான் என்று நினைத்து விடாதே, இவன் சர்வ வல்லமையும் படைத்தவன். இந்த லோகம் ஒரு தேர் என்றால் அதற்கு அச்சாக இருக்கிற ஆணி இவன்தான். இப்போது தெரியாவிட்டாலும் உனக்கே இதன் உண்மை ஒரு நாள் தெரியும் பார் என்கிறார். ஆணி இவ்வுலகுக்கெல்லாம் பின்னர் காணுதி மெய்மை என்கிறார். அது ரிஷி சாபத்தால் ஹனுமார் தம் பலத்தை மறந்திருந்த சமயம். அதனால் தான் இவரை துணையாக கொண்டிருந்தும் சுக்ரீவன் ராஜ்யம் தாரம் எல்லாம் இழந்திருந்தது. சீக்கிரமே ஜாம்பவான் இவர் பலத்தை இவருக்கு நினைவுபடுத்தி ரிஷி சாபம் போகும்படி செய்ய போகிறார். அப்புறம் ஹனுமார் சாகரதரணம், லங்கா தகனம் முதலான பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்பது ராமருக்கு தெரியுமாதலால் பின்னர் காணுதி மெய்மை, இவனுடைய மகா பிரபாவத்தால் லோகமாகிய தேரையே நடத்தி கொண்டு போகக்கூடியவன் என்கிற உண்மையை நீ பின்னால் பார்ப்பாய் என்று லக்ஷ்மணனுக்கு சொல்கிறார். ராமாயணமே ஒரு லோகம், சப்த காண்டமும் உடைய சப்த லோகமும். இந்த ராமாயண தேர் ஓடாமல் நின்று போகிற சந்தர்ப்பம், சீதை காணாமல் போய் அவள் எங்கே இருக்கிறாள் என்றே ராமருக்கு தெரியாமல் திரிந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பம். அப்போது ஆஞ்சநேயரை பார்த்தவுடன் அவரை ராமர் தேருக்கு அச்சாணியாக முடுக்கி கொண்டு விட்டார். உடனே சரசரவென்று தேர் ஓட ஆரம்பிக்கிறது. பகு காலம் ஓய்ந்து கிடந்த சுக்ரீவன் வாலியிடம் சண்டைக்கு கிளம்புவது, ராமர் வாலிவதம் செய்வது, வானரர்கள் சீதையை தேடுவது, கண்டுபிடிப்பது, சேதுபந்தனம், ராமராவண யுத்தம், பட்டாபிஷேகம் என்று கிடுகிடுவென்று ஓட ஆரம்பித்து விடுகிறது. இத்தனையிலும் பெரிய பங்கு ஹனுமாருக்குத்தான். அதுவரை, அதாவது ராமாயணத்தில் பேர் பாதி ஆகிற வரை இவர் யாரென்றே தெரியாது. கிஷ்கிந்தா காண்டத்தில் தான் வருகிறார். உடனே இவர்தான் கதாநாயகருக்கும் மேலே என்பது போல் முக்கியமாய் விடுகிறார். அடுத்ததான சுந்தரகாண்டம் முழுக்க இவர் பிரதாபமும் இவருடைய லீலையுமே. ராமாயணத்தில் சர்வகாரிய சித்தி என்று சகலராலும் பாராயணம் செய்யப்படுவது எது என்றால் ராமருடைய பெருமைகள் தெரிகிற பாக்கி ஆறு காண்டமில்லை, ஆஞ்சநேய பிரபாவமே விஷயமாய் உள்ள சுந்தரகாண்டம்தான்.
இப்படி இவரை பார்த்தவுடனேயே ராமாயண தேரை இனிமேல் நீயே கொண்டு போ என்று ராமர் கொடுத்து விட்டார். தம்முடைய நாமாவை அவர் மூலம் வெளியிட்டே சீதை உயிரை விடாமல் காப்பாற்றினார். தம்முடைய நாமாவினாலேயே அவர் பரம சுலபமாக சமுத்திரத்தை தாண்டச் செய்தார். தாமே லங்கைக்கு போகிற போதோ கஷ்டப்பட்டு அணை கட்டி கொண்டு அதன் மேல் நடந்துதான் போனார். தாம் செய்வதெல்லாம் ராமர் போட்ட பிச்சையே, சீதாதேவியின் அனுகிரக லேசமே என்றுதான் ஆஞ்சநேயர் நினைத்தார். சாகர தரணமும் லங்கா தகனமும் தன் காரியம் என்று லோகம் கொண்டாடுகிறதே, நிஜத்தில் அவருடைய நாமம் தாரக நாமம் அல்லவா தரணம் பண்ணுவித்தது, அவளுடைய சோகமே அல்லவா தகனம் பண்ணிற்று என்றே நினைத்தார். தங்கள் காரியத்துக்கு நம்மையும் பிரயோஜனப்படுத்தி கொண்டார்களே என்று சீதாராமர்களிடம் ஒரே நன்றி. தீர்க்க முடியாத நன்றி கடன் பட்டிருப்பதாகவே நினைத்தார். நமக்கானால் நன்றி வாங்கிக் கொள்வதில் போட்டி. நாம் பல பேருக்கு உபகரித்தோம், யாரும் சரியாக நமக்கு திருப்பவில்லை என்று அபிப்பிராயம். சீதாராமர்களுக்கும் ஆஞ்சநேயருக்குமோ பரஸ்பரம் மற்றவரால் தான் தங்களுக்கு பலம், அவருக்கு தாங்கள் பிரதி உபகாரமே பண்ண முடியாது என்று அபிப்பிராயம். இது ராமாயணத்திலே நமக்கு ஒரு பெரிய பாடம். மகாபலம் பொருந்தின ஆஞ்சநேயர் அந்த பலத்துக்கெல்லாம் மூலம் ராமச்சந்திரமூர்த்தியே என்று தமக்கு எத்தனை பலமோ அதைவிட அதிகம் பணிவுடன் வினயத்துடன் இருந்தார். பலமும் பணிவும் சாதாரணமாக நேர் எதிராக இருப்பவை. இவரிடமோ இரண்டும் மேக்சிமமாக இருந்தன. நமக்கு பலமும் இல்லை, பணிவும் இல்லை. அவரை போல நல்ல காரியங்களை சாதிப்பதற்கான பலத்தை நமக்கு தந்து, ஆனால் அந்த பலத்தினால் அகங்காரப்படாமல் அது ராமனின் பிரசாதமே என்று உணர்ந்து அதை ராமார்ப்பணமே செய்யும் புத்தியை நமக்கெல்லாம் அவர் அனுகிரகிக்க வேண்டும்.